பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் திடீர் மூளைச்சாவு வெளியான அந்த செய்தி மக்கள் மத்தியில மிக பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பட்டிமன்றம் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது சில முக்கியமான பேச்சாளர்கள் தான். அதுலேயும் குறிப்பாக சாலமன் பாப்பையா பட்டிமன்றம் அப்படின்னாலே நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது பேச்சாளர் நம்ம பாரதி பாஸ்கர் தான். ஏன்னா சாலமன் பாப்பாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய பட்டிமன்றத்தில் ஒரு விஷயத்த ரெண்டு விதமாக விவாதிப்பார். அதில் ஒரு பக்கம் கண்டிப்பாக நம்ம Pattimandram raja இருப்பாங்க, அதுக்கு அகென்ஸ்டா அப்படியே நம்ம பாரதி பாஸ்கர் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களை விவாதிப்பாங்க. அது இவங்களுடைய நகைச்சுவை மூலயமா அவங்களுடைய கருத்துக்களை விவாதிக்கும் போது அதை பார்க்கறதுக்கு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனாலேயே இவங்களுடைய பட்டிமன்றம் அப்படின்னாலே கண்டிப்பாக மக்கள் நேரடியாகவும் சரி தொலைக்காட்சியிலும் சரி விரும்பி பார்ப்பாங்க. அந்த வகையில் மிக முக்கியமான பேச்சாளர் ஒருத்தவங்க பாரதி பாஸ்கர். அதுலேயும் குறிப்பாக தீபாவளி பண்டிகை அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம சாலமன் பாப்பாவுடைய பட்டிமன்றம் தவறாமல் ஒளிபரப்பாகும். அதில் நம்ம பாரதி பாஸ்கருடைய பேச்சை கேட்டு மக்கள் அப்படியே கலங்கி போவாங்க. பாரதி பாஸ்கரை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு பேங்க்ல ஒரு முக்கியமான சீனியர் மேனேஜராக ஒர்க் பண்ணுறவங்க. இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பேச்சு போட்டியில் ஆர்வம் அதிகம். பள்ளி பருவத்தில் நிறைய பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டு நிறைய பரிசுகளும் வாங்கியிருக்காங்க. அதன் பிறகுதான் அப்படியே கல்லூரி பருவத்தில் இவங்க சின்ன சின்ன பட்டிமன்றத்தில் பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இவங்க ஒரு பேச்சாளராக நிறைய விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. அப்படிதான் இவங்க சாலமன் பாப்பாவுடைய பட்டிமன்றத்தில் கலந்துக்கிட்டு தொடர்ந்து அவருக்காக அவர் நடத்தக்கூடிய நிறைய பட்டிமன்றத்தில் கலந்துக்கிட்டு பேச்சாளராகவும் இருக்காங்க. ஒரு இல்லத்தரசியா, ஒரு பேச்சாளரா, ஒரு அலுவலகத்துடைய துணை மேனேஜரானு நிறைய பதவிகளை வகிச்சிட்டு இருக்காங்க நம்ம பட்டிமன்றம் பேச்சாளர் பாரதி பாஸ்கர். இப்படியாப்பட்ட பாரதி பாஸ்கருக்கு திருமணமானதுக்கு பிறகு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. அப்படி ஒரு முறை ரொம்ப உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனையிலையும் அனுமதிக்கப்பட்டாங்க பாரதி பாஸ்கர். அப்படி அனுமதிக்கப்பட்ட பாரதி பாஸ்கருடைய தலையில குறிப்பா மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல ரத்த ஓட்டம் சரியா போகல அப்படிங்கிற காரணத்தினால அவங்க உடல்நிலை ரொம்ப கவலைக்கிடமா போயிருக்கு. அதனால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சில அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டிருக்கு. அதன் பிறகு பாரதி பாஸ்கரை முழுவதுமா ரெஸ்ட் மட்டும் எடுக்க சொல்லி மருத்துவர்கள் அறிவுறுத்திருக்காங்க. ஆனா பாரதி பாஸ்கர் அதை சுத்தமா கேட்கவே இல்லை. அவங்களுக்கு இந்த பேச்சு திறமை அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகம். அதுல அவங்களுக்கு ஆர்வம் அதிகம் அப்படிங்கிறனால தான் தான் ஒரு பேங்க் மேனேஜராக இருந்தாலும் தன்னுடைய ஆம்பிஷனுக்காக இந்த மாதிரி பட்டிமன்றங்களை கலந்துக்கிட்டு அவங்களுடைய பேச்சு திறமைகளை வெளிப்படுத்துறாங்க. இப்படி மருத்துவருடைய அறிவுறுத்தல் எதையுமே கேட்காம தொடர்ந்து பட்டிமன்றங்களை கலந்துக்கிட்டு பாரதி பாஸ்கர் இன்னமும் அவங்களுடைய பேச்சு திறமை மூலயமா நிறைய பட்டிமன்றங்களை கலந்துட்டு இருக்காங்க. அப்படி இந்த மாதத்துல கூட ஒரு முக்கியமான பட்டிமன்றத்தில் கலந்துக்கிட்டு தன்னுடைய நகைச்சுவையான விவாதத்தை முன் வச்சு மக்கள் மத்தியில எப்போதும் போல தனக்கென ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்காங்க பாரதி பாஸ்கர். அப்படியாப்பட்ட பாரதி பாஸ்கர் திடீர்னு மீண்டும் உடல்நலக்குறைவு காரணமா ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள செக் பண்ணி பார்த்த மருத்துவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு முழுவதுமா செயலிழந்து போச்சு. அதனாலதான் அவங்களுக்குடைய மூளைக்கு ரத்தம் போகாம அது அப்படியே உறைஞ்சு போய் அவங்க உடல்நிலையை மிக மிக மோசமடைய வச்சிருக்கு. ஸோ இது இன்னும் சரி பண்ண முடியாம போணுச்சுன்னா அவங்களுடைய மூளை முழுவதுமா செயலிழந்து போயிடும். அதனால அவங்களுக்கு மூளைச்சாவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது அவங்க உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. இது தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.